பதினஞ்சாம் தேதி வந்து அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு ரேஷன் கார்டுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ரெண்டு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் இருக்கு, ஒரு பதினஞ்சு லட்சம் வரை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ஆஃபர் நமக்கு. இப்ப ரெண்டரை கோடி ரேஷன் கார்டு இருக்கு, இவங்க ஒரு கோடி தான் அலாட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ ஒரு கோடி கொடுத்தாங்கன்னா இப்ப எங்க வீட்டுக்கு வந்து நாங்க வந்து ஒரு மிடில் கிளாஸ், இப்ப எங்களுக்கு வரும், எல்லாருக்கும் வரும். நான் ஒரு அதிமுக சேர்ந்தா நான் ஓட்டு போடுறேன்னா ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுவேன். குடும்பத்தை அஞ்சு ஓட்டை நான் ஏடிஎம்கே தான் போடுவோம். ஆனா இந்த மாதிரி போடும்போது மீதி ஒன்றரை ஒன்றரை கோடி பேருக்கு கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கு. இவங்க மேல பெரிய அதிருப்தி. நாம எல்லாரும் ஒற்றுமையா இருந்து, ஏன்னா ஓட்டு செதறக்கூடாதுங்க சார். ஏதோ லட்சக்கணக்கான புரட்சி தலைவரோட தொண்டர்கள் வயது மூச்சுகளே இருக்காங்க. அங்க ஒவ்வொரு குடும்பத்தோட ஓட்டும் அவங்களுக்கு அதிமுக தான் போடுறாங்க. மூத்த உறுப்பினர்களுக்கு அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக தான் போயிட்டு இருக்கு எல்லாமே. அந்த ஆட்சியை பார்த்து மனசு குளிரணும். நம்ம பார்த்து நம்ம தலைவர் ஆட்சி என்று சொல்றாரு தலைவரை, ஒவ்வொரு தொண்டனும் அவர் அவருடைய பாதையில தான் நினைக்கிறோம் சார். நீங்க முன்னெடுப்பு எடுக்கணும்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பயணித்த எல்லாரோட மனசுல இருக்கிறத கொட்டி தீர்த்தீங்க.
ஆமா சார்,
இதுதான் உண்மையான நிலைமை கட்சியில.
ஆமா
இதை நம்ம ஒருங்கிணைக்கிறதுக்கு முன்னெடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம்.
சார்.